மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நவம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் அடுத்து வரக்கூடிய இந்த வார ஏழு நாட்களில் இவைகள் கண்டிப்பாக நடக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் உருவாகிறது, கிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற நிலைகளின் காரணமாக ஏற்படப்போகும் பாதகங்களென்ன சாதகங்களென்ன, எந்தெந்த நிகழ்வுகளில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றது என்பது குறித்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தில் ரிஷபத்தில் குரு வக்ரநிலையிலும் கடகம் ராசியில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் கன்னியில் கேதுவும் விருச்சிகராசியில் சூரியன் புதனும் மகரத்தில் சுக்கிரனும் கும்பத்தில் சனியும் மீனராசியில் ராகுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கிரகங்களுடைய அமைப்பு காரணமாக உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக வியாபாரம், தொழில், உத்தியோகம், மாணவ மாணவிகள், அரசியல் துறை, விவசாயிகள், கலைத்துறை என அனைவருக்கும் மேலும் எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் ஏற்படுகின்றது என்பது பற்றியான விஷயங்களைப் பற்றி பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் காத்திருக்கும் நன்மைகளாக நல்லபல தகவல்கள் கிடைக்கும் இனிதான நேரம் அமைவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு என்பதை பெரும்பான்மையான கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. ஏனெனில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி, கேது, ராகு, புதன், சூரியன், சந்திரன், சுக்கிரன் போன்ற பெரும்பான்மையான கிரகநிலைகள் அருமையான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரிவழங்கக்கூடிய இந்த நேரத்தில் சிறப்பான காத்திருக்கும் சந்தோஷ செய்திகளாக பல நல்ல நிகழ்வுகளை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நோக்கி பயணிக்கக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்டங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதில் மாற்றுக்கருத்தே இல்லை. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான வேலை தொழில்ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியனோடு புதனும் சேர்ந்து சூரிய புதாதிபத்தி யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக புதிய வண்டி வாகனங்கள், பொன் பொருள் போன்ற ஆபரணச் சேர்க்கையும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய போட்டித் தேர்வுகளில் வெற்றிகள் உறுதியாக உண்டு. மத்திய மாநில அரசாங்கத்தின் ஆதரவுகளை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த தருணத்தில் முக்கிய பிரபலங்களின் சந்திப்பு நடைபெறும் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த மாதிரியாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை நன்கு பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையின் உயர்வு நிலைக்குச் செல்ல முடியும். இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு ஆதாயங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு இரண்டாமிடமான கும்பராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கும்பசனி பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் உள்ளது.
ஏனெனில் மகரம் மற்றும் கும்பம் இரண்டுமே சனிபகவானுடைய ஆட்சி வீடாக உள்ளது. எனவே உங்களுடைய குடும்ப விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய உறவினர்களிடமிருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள், பகை உணர்ச்சி என மேலும் பல சிரமங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். இதுவரையில் உங்களுடைய மன நிம்மதியை பாதித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் விலகுவதால் மனமகிழ்ச்சி, மனநிம்மதி கண்டிப்பாக உங்களால் காண முடியும். நீண்ட காலங்களாக உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த நிதி நெருக்கடிகள் படிப்படியாக குறைந்து பணவரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனிபகவான் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஐந்தாமிடத்தில் குருபகவான் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். குருவின் பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பது மிகச்சிறப்பான அதிர்ஷ்டமாகும். எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்லபல மிகச்சிறந்த நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான செயல்பாடுகளிலும் காரிய வெற்றிகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்திறன்கள் சிறப்பாக இருக்கும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் விலகும். உங்களுடைய குடும்பத்தில் வெகுகாலங்களாக தடைபட்டுக் கொண்டிருந்த சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் தற்போது வெற்றிகரமாக முடிவுக்கு வரும். இந்த தருணங்களில் திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுபவிசேஷ முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்ற மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்த காரணத்திற்காக தடைபட்டுக் கொண்டிருந்ததோ அல்லது தாமதங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருந்ததோ அந்த காரணங்களை சிறப்பாக கையாண்டு வெற்றி பெற்று இனிதாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உள்ளது. இந்த வாரத்தில் குருபகவான் ரிஷபம் ராசியில் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இந்த வாரம் முழுவதும் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் விரயாதிபதியாக இருப்பதால் அவர் வக்ரம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்கு அதிபதி என்பதாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிக்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளால் ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் தனுசு ராசியில் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மகரம் ராசிக்குள் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணிக்கிறார். சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைவது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் பத்தாம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழையும் போது நல்லபல நன்மைகளை வாரி வழங்குவார். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக நடந்தேறும். உங்களுடைய மனதில் நினைத்ததை அடுத்த கணமே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது.
உங்களுடைய குழந்தைகளின் ஆசைகளை எண்ணங்களை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்துவது மட்டுமல்லாமல் அவற்றை நிறைவேற்றி குழந்தைகளை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய ஆர்டர்கள் ஒப்பந்தங்கள் தொடர்ந்து அடுக்கடுக்காக உங்களை வந்து சேரும் காலகட்டமாக தான் இந்த வாரகாலகட்டம் அமைந்துள்ளது. உங்களுடைய பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக தான் இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை சுக்கிர பகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மாறுதல்கள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களுக்கு பணிநீக்கம் செய்யப்பட்டவர்கள் இந்த காலகட்டத்தில் மீண்டும் பணியில் சேர்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். படித்துக் கொண்டிருக்கின்ற மகரம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய நேரமாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் புதன் பகவான் அனுகூலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் கல்வியில் கண்டிப்பாக முன்னேற்றங்கள் தடைதாமதங்களில்லாமல் நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டிற்குச் சென்று உயர்கல்வி பயில்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உதவித்தொகை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானங்கள் உயரும். உறவினர்களுடைய பகைமைத்தன்மை விலகும். சுபச்செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. விவசாயிகளை பொறுத்தமட்டில் இந்த வாரம் முழுவதுமே செவ்வாய் உள்பட அனைத்து கிரகநிலைகளும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசாங்க சலுகைகளும் உதவிகளும் கிடைக்கும். விவசாயத்திற்கான அடிப்படை வசதிகளான உரம், தண்ணீர், விதைகள் ஆகியவற்றிற்கு எந்தவித தடைதாமதங்களும் இருக்காது என்பதை கிரகங்கள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கடகத்தில் ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானை பார்வையிடுகிறார். செவ்வாய் பகவானுடைய பார்வை குடும்பஸ்தானத்தின் மீது விழுவதால் குடும்ப செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பணப்பற்றாக்குறைகள் ஏற்படலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ஒரு சிலருக்கு ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. புதிய வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை சீர் செய்வது போன்றவற்றில் அதிக அளவிலான கவனத்தை செலுத்துவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரத்தை வேறு இதத்திற்கு மாற்றலாமா என்ற யோசனைகள் உங்களுக்கு ஏற்படும். செவ்வாய் பகவான் கடகம் ராசியில் ராசிக்கு ஏழாம் இடத்தில் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். உங்களுக்கு சுகாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் பெறுவது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. உங்களுக்கு உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகளும் ஆரோக்கிய மருத்துவ செலவுகளை அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கை குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
வியாபாரம் மற்றும் தொழிலில் லாபங்கள் கிடைத்தாலும் செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஊர் மாற்றங்களும் இடமாற்றங்களும் மனதிற்கு திருப்தி தரும் வகையில் இருக்காது. எந்த விஷயத்தையும் துணிந்து செய்ய முடியாமல் மற்றவர்களுடைய உதவியை நாடவேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். தாயாருக்கு சிறு உடல் உபாதை ஏற்பட்டாலும் கூட உடனே மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை மேற்கொள்வது சிறப்பு என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன. என்பது மட்டுமில்லாமல் நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்ரநிலைக்கு மாறவும் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரம் பெறுவதால் நிதி நெருக்கடிகள் அதிகரிக்கலாம். உங்களுக்கு உதவிகரமாக இருப்பவர்கள் உங்களை விட்டு விலகி செல்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. குடும்பத்தில் ஒற்றுமை குறையும். கொடுக்கல் வாங்கலில் சிரமங்கள் ஏற்படலாம். வீடு மாற்றங்கள் செய்யலாமா என்று சிந்திப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிதானத்துடனும் பொறுமையுடனும் உணர்ச்சிவசப்படாமலும் இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது என்பதை மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு எடுத்துக்காட்டுகின்றன. இந்த வாரத்தில் உங்களுடைய நன்மைகளுக்கும் மகிழ்ச்சிகளுக்கும் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய குருபகவானும் சுக்கிரபகவானும் சுபபலம் பெற்று இந்த வாரம் முழுவதுமே பயணித்துக் கொண்டிருப்பதால் மனநிம்மதி மனமகிழ்ச்சி மனநிறைவு குறைவில்லாமல் அமையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த தருணங்களில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளும் சிறப்பாக அமையும். வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை ஷேர், லைக், கமெண்ட் செய்யவும். என்பது மட்டுமில்லாமல் வீடியோக்களில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய ப்ராடக்ட் லிங்கை கிளிக் செய்து பார்த்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் பட்சத்தில் ஆர்டர் செய்து வாங்கி பயன்படுத்துங்கள். மேலும் நமது சேனலுக்குள் எல்லா ராசிகளுக்குமான எல்லாவிதமான ராசிபலன்களை பதிவு செய்துள்ளேன். அவைகளையும் ஒரு எட்டு பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வாரத்தில் உங்களுக்கு கிரகங்களின் அமைப்பு காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது வீட்டிற்கு அருகிலிருக்கக்கூடிய நவக்கிரக சன்னதிக்கு சென்று நவக்கிரக வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.